Welcome to Sri Samayal. இன்னைக்கு மில்லட் ரைஸை வச்சு இட்லி மாவு அரைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இலுப்பை பூ சம்பா அரிசி ஒரு கப் எடுத்துக்கலாம். காட்டு ஏனம் அரிசி ஒரு கப் எடுத்துக்கலாம். ஒரு கப் இட்லி ரைஸ் எடுத்துக்கோங்க. ஒரு 3/4 கப் கருப்பு உளுந்து சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம். இப்போ இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வாஷ் பண்ணி எடுத்துட்டு காமிக்கிறேன். நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இதில் தண்ணி ஊற்றிக்கலாம். இது ஒரு 4 மணி நேரம் ஊறணும். இப்போ இதை மூடி வச்சிடலாம். இப்போ அரிசி நல்லா ஊறி இருக்கு. இப்போ இந்த அரிசியை மிக்சி ஜாரில் டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ இந்த தண்ணியை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நான் அரைச்சிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். இப்போ அரிசி அரைச்சாச்சு. இப்போ இந்த பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ சால்ட் அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது ஒரு 6 மணி நேரம் நல்லா புளிக்கணும். புளிச்சு வந்தால் தான் இட்லி நல்லாயிருக்கும். இந்த மாவு கொஞ்சம் 6 மணி நேரம் புளிச்சா இட்லி நல்லா சாஃப்டாக வரும். மூடிக்கலாம். மாவு இப்போ நல்லா பொங்கியிருக்கு பாருங்க. பாருங்க. இப்போ இட்லி தட்டில் இந்த மாவை ஊற்றிக்கோங்க.
10 நிமிஷம் ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். மூடியாச்சு, இது வேகட்டும். இட்லி நல்லா வெந்திருக்கு. இதை நம்ம இப்போ எடுத்து பிளேட்டில் மாற்றிக்கலாம். சூப்பரான இட்லி ரெடியாக இருக்கு. இட்லி பாருங்க, நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்க. இப்போ வேர்க்கடலை சட்னியும் தக்காளி சட்னியும் தான் நான் ரெடி பண்ணியிருக்கேன். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா ஹெல்த்தியான சூப்பரான இட்லி ரெடியாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.